ஹாய் செலக்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி எனக்கு vlog அப்படின்றது உங்களுக்கு பேக்ரவுண்டில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஆமாம், நாங்கள் வந்து ஒரு டூர் மாதிரி பிளான் பண்ணி குற்றாலம் தான் கிளம்பிட்டோம். ஸோ வாங்க அந்த vlog பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடா தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
பாட்டி என்ன செய்யற, சேலையை தூக்கி சொருகிட்டா.
நல்லா
முடிய பாரு.
ஆறுல போய் குளிச்சுக்கிருவோமா?
பர்விகா குரங்கு பார்த்தியா? ஆ ஆ சரி, நல்லா இருக்குல்ல. ரெண்டு உட்காந்துருக்குடா. என்ன மழை வந்துருச்சே. ஐயோ, பர்விகாக்கு ஒரு சொற்று கூட எடுத்துட்டு வரலடா. நாங்கள் வந்து இன்னைக்கு குற்றாலம் வந்திருக்கோம், ஆனால் குளிக்கவில்லை. So sad. மழையா இருக்கு, அதுக்கு தான் வந்தோமே, கேட்டுட்டாவது வந்திருக்கலாமே.
மாட்டாங்களா?
ஸோ குளிக்க விடாம எரிச்சலாக வருது. நல்லா இருக்குல்ல, பெசாட்டி இங்கே வீடு பார்த்து வந்துருவோமா?
அதானே.
அவங்கள பார்த்து சிரிக்கிறேன் நானு. அப்ப மேலே குல்லா போட்டுக்கோ. ஐயோ உனக்கே தடு முடிச்சிருக்கு, குல்லா போட்டுக்கோ. ஏன் போட்டுக்கோ, உள்ள இருக்க ஆச்சிட்டு வாங்கி போடு. அந்த பையன் வந்து ஏதோ சொல்லிட்டு வரான். சரி பார்க்கட்டும், நடக்கணும் போலயே ரொம்ப. என்னதுமா? ஆ பரவிக்கா
காசு தந்துட்டா அவங்கள.
அவ என்னமோ சொல்றா. என்னதியா?
என்னையா?
ஆ பெரிய குரங்கு இருக்கா? பெரிய குரங்கு இருக்கா. புதுசா பாக்குற மாதிரி பாக்கா. நானே புதுசாதே வந்திருக்கேன்.
அதான் பெரிய குரங்கு, நாங்க வாரோம்ல, வா.
ஐயோ கடவுளே.
நீ நடக்கிறதுக்குள்ளே கிளவி
சரி வாங்க, லேட்டா வாங்க, குளிக்க விடுறாங்களா என்னன்னு பார்ப்போம். அது வேற பயமா இருக்கு.
வாங்கிட்டியா?
ஜாலி நல்லா இருக்குல்ல?
எல்லாம் நல்லா
ஆ
அம்மா மடு மடுன்னு விழுவுதுக்கா.
அதான் குளிக்க விட மாட்டேங்கிறாங்க என்ன?
அங்க பாருங்க எப்படி மட மடன்னு விழுகுது.
ஆமா
அந்த இடத்துல தானே குளிக்கிறது. அங்கதான் குளிக்கிறது.
செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா குளிக்க தான் விடலைன்னு. ஏ குற்றாலத்துக்கு கீழே இருக்குல்ல அந்த கோயில் நல்லா இருக்கு. என்னம்மா வா வா கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். கோயிலில் வந்து உக்காந்துட்டோம், குளிக்கலாம் ஒன்றும் செய்யலை, வந்ததே வேஸ்ட்டு. யார்ட்டையாவது கேட்டுட்டாவது வந்திருக்கலாம். இனிமேல் நீங்கள் யாராவது வர்றீங்க அப்படின்னா, குற்றாலத்துக்கு வர்றீங்க அப்படின்னா யார்ட்டையாவது கேட்டு வாங்க. நெல்லிக்காய் சார் உரைக்கலையா? ஐயய்ய சை. ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்கு, பார்க்காத இடத்தெல்லாம் புதுசாக பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஃபேமஸ் போட்டிருக்கா இரு. சரி, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி பாருங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சுற்றிட்டு இருக்கோம், சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். நல்லா இருக்கு, பழைய காலத்து கோயில் மாதிரி இருக்கு. வலிக்கிறாமா பருவிக்கா? போதும், மெதுவா ஓடாத. என்னம்மா அது என்னது தெரியுமா? அது என்னதுன்னு தெரியுமா? என்னது?
அவ கழட்டி கழட்டி போடுவா. வா போவோம், பரீட்சை டைம் ஆயிடுச்சு, வா.
வாங்க, டைம் ஆயிடும்.
அது நம்ம அங்க கோயில்ல போய் வாங்குவோம், வா. கோயில்.
ஓ, செமையா காத்தடிக்குது. இப்போ வந்துட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. கோயிலை வந்துட்டு அவ்வளோவா வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஸோ அவ்வளோவா வீடியோ எடுத்துருக்க மாட்டேன். இப்போ வந்துட்டு நாங்கள் அங்கே குற்றால ஃபால்ஸில் வந்து குளிக்க விடல. அதனால நாங்கள் ஆற்றுல குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இன்னொரு கோயிலுக்கு போகிறோம். குளிக்க தான் இப்போ வந்திருக்கோம் ஆற்றுல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது அங்கே குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே குளிக்க வந்தாச்சு. செம்மையாக காத்தடிக்குது, நல்லா இருக்குது இங்கே கிளைமேட்லாம். பாப்பா தான் குளிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறா. பார்க்கலாமா? வாங்க. என்ன வழுகுதா?
ஆமா,
நீ நில்லு வருவிக்க, அம்மா வந்துருவேன், வழுகும். ஓகே, கீழே இறங்கிட்டு பார்ப்போம். தண்ணி வந்துட்டு செம்மையா போகுது, நல்லா இருக்கு. ஐஸா இருக்கும் போல.
செப்பல கழட்டு, ஷூவை கழட்டு.
குளிக்க போறோம். என் தம்பி நீச்சல் அடிக்கா பாருங்க.
வா, இல்ல அக்கா வரட்டும்.
சரி, நாங்க போய் குளிச்சுட்டு வரோம்.
பன்னெண்டு மணிக்கு தானே.
பப்பி சேமா இருக்கவங்க. வாரமா போடு, பாப்பாவை கையில புடிச்சுக்கோ.
வாங்க நீங்களும்.
வாரே.
இரு வாரேன், இரு, இரு.
பாப்பா சீக்கிரம் முடிச்சிட்டு குளிச்சுட்டு வாங்க.
ஏய் பயப்படுறாளான்னு பாருங்க.
பாராக்கா நீ போடி போடாரா?
ஆ ஏய், தண்ணியில பயமுடுத்தாதடா. ஹாய், நாங்க வந்து அங்க குளிக்க போற சொல்லியிருந்தேன் இல்லையா? குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். இன்னொரு கோயிலுக்கு, அய்யனார் கோயிலுக்கு வந்து இங்கே ஃப்ரெஷ் ஆயிட்டு இப்போ சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாப்பா தான் செம்மையா குளிச்சா, வரவே மாட்டேனா. நல்லா குளிச்சுட்டு உட்காந்துருக்கோம் கோயிலில். இன்னும் வந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக இன்னும் வீட்டுக்கு கிளம்பணும், அவ்வளோதான். அங்கே குளிக்காத, குற்றாலத்தில் ஃபால்ஸில் குளிக்காததுக்கு ஆற்றுல நல்லா செம்மையாக குளித்தோம், நல்லா இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். மழையும் பெய்யுது, இங்கே வெயிலும் அடிக்குது. ஸோ அதனால எல்லாம் துணியெல்லாம் காய போட்டுட்டு இருக்காங்க. பாப்பா எங்கே நிற்கிறா பாருங்க மேலே. இதே கோயில், இந்த கோயில் தெரியும் அப்படின்னா யாராவது கமெண்ட் பண்ணுங்க. அய்யனார் கோயில் நானே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ரெண்டும் ஒன்னா இருந்தா நீ முந்தியில முடிச்சு போட்டுருக்கலாம்.
இப்போ அந்த கோயிலெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மருதமலை, சி சாரி திருமலைக்கு வந்திருக்கோம். ஐயோ மூச்சு வாங்குது, ஏற முடியல படியில். படிதான் ஏறிட்டு இருக்கோம், ஏற முடியல தாயே. எப்படி ஏற போறேன்னு தெரில. மழை வேற பெய்யுது. நின்று ஏறிட்டு இருக்கேன், ஏற முடியல. இங்கே பஸ் வரும், ஆனால் அது வரல, டைம் ஆகுது. ஓகே, கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். பாப்பா அவங்க அப்பா தூக்கிட்டு போயிட்டாருடா. நடக்கிறதுனா கூட நடந்துக்கலாம் போலடா, ஏற முடியல. இதுக்கு இங்கிட்டு உட்கார இடம் இல்ல. ஏய் பாத்து ஏற முடியலடா. ஒரு வழியா கோயிலுக்கு ஏற முடியாம ஏறி சாமிலாம் கும்பிட்டுட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்தாச்சு. பாப்பா தான் தூங்கிட்டா. இன்னும் நாங்கள் வந்து வீட்டுக்கு தான் கிளம்பணும். நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் திருமலை கோயில். இப்போ வந்து என் ஃபேஸை வந்து இக்னோர் பண்ணிட்டு பேக்ல வந்து எப்படி இருக்கு பாருங்க வியூ. நல்லா இருக்கா?
ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ, போனே அங்கிட்டு விழுந்துரும் போல. முடிய பாரு, வெயிட்.
அவ்வளோதான் கைஸ், முருகரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு தான் கீழே இறங்க போகிறோம். பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணோம். பட் ஆனால் பஸ்ஸு வந்து வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வந்த மாதிரி படியிலே இறங்கிருவோம் பாப்பா வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். நான் எண்டிங் வீடியோ வந்து எடுக்கல, because மழை செம்ம, பாப்பா வேறு அழுதுட்டு இருந்தா, அதனால் எடுக்கல. ஓகே, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த vlog எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். Until then bye.